நார்மல் இருதய ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கணும். இப்போ இருபது பர்சன்ட் கீழே, முப்பது பர்சன்ட் கீழே, இளைஞர்கள் முக்கியமாக ஹார்ட் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு தான் நம்ம ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். நிறைய மருந்துகள் வந்திருக்கு. முன்னாடினா நம்ம நிறைய பேரை ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் அனுப்புகிறோம். இப்போ வந்து அப்படி இல்லை. நிறைய பேருக்கு மருந்துகள் கொடுத்து இந்த இருதய ஃபங்க்ஷன் வந்து முப்பது பர்சன்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆறு ஆறரைக்குள்ளே நம்ம சாப்பிட்டோம், அது ரொம்ப முக்கியம். என்ன பதார்த்தம் அதை கண்டிப்பாக நம்ம குறைக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா ரீஹீட்டட் ஆயில், ஆயிலை ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுறாங்க. பூரி பொரிக்கிறதுக்கோ பஜ்ஜி பொரி திரும்ப திரும்ப ஹீ அதாவது சிஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸாக மாறிடுது. அது வந்து ரொம்ப ஹார்ட்டுக்கு மிக மிக கெடுதலானது. பிறக்கிறப்பே நீளமாக இருப்பாங்க. இந்த குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா மூச்சுத்திணறல் அதிகமாக இருக்கும். ஈவன் இந்த குழந்தைங்க தாய்ப்பால் குடிக்கிறப்ப அதிகமாக மூச்சுத்திணறல் வரும், நெற்றியில் வேர்க்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ நார்மலாக நம்ம குழந்தைங்களுக்கு நெத்தியிலலாம் வேர்த்து பார்க்க மாட்டோம். மூச்சுத்திணறல், ஃபெயிலியர் டு த்ரைவ்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாய்ப்பால் குடிக்கிறப்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க குழந்தை. அப்படின்னாலே அவங்களுக்கு ஹார்ட்டில் ஏதோ மேஜர் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ இந்த மூளைச்சாவு அடைந்தவங்க, அந்த விபத்தில் மூளைச்சாவு அடைஞ்சுன்னு சொல்கிறாங்க, அவங்களோட உடல் உறுப்புகள் தானம் பண்ணும்போது ஹார்ட்டையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, தானம் பண்ணுறாங்க. இப்போ ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு வந்து அது எப்படி மேடம் பண்ணுறாங்க, அது எப்படி எந்த விதத்தில் அது சாத்தியம்? இப்போ ஒருத்தர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, இவங்களும் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, அவர் ஆல்ரெடி டெத்து. இது எப்படி மேடம், எத்தனை எத்தனை நிமிஷத்துக்குள்ளே அங்கே வந்து கனெக்ட் பண்ணணும், இது இதுக்குண்டான ப்ரொசீஜர் என்ன, இது வந்து சாத்தியமா?
கண்டிப்பாக இது வந்து கண்டிப்பாக சாத்தியம். இப்போ வந்து நிறைய இடங்கள்ல ஏர்லிஃப்டே பண்ணிடுறாங்க.
ஓகே.
ஏர்லிஃப்ட்னா ஃப்ளைட்டில் கொண்டு வந்து அப்புறம் ஆம்புலன்ஸில் ரொம்ப ஸ்பீடாக பண்ணி இதை ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணாங்க. இது வந்து மெயினாக யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருதயோட ஃபங்க்ஷன், நார்மல் இருதய ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கணும். இப்போ இருபது பர்சன்ட் கீழே, முப்பது பர்சன்ட் கீழே, இளைஞர்கள் முக்கியமாக ஹார்ட் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு தான் நம்ம ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். இன்னொன்று முக்கியமாக இதில் என்னென்னா நிறைய மருந்துகள் வந்திருக்கு. முன்னாடினா நம்ம நிறைய பேரை ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் அனுப்புகிறோம். இப்போ வந்து அப்படி இல்லை. நிறைய பேருக்கு மருந்துகள் கொடுத்து இந்த இருதய ஃபங்க்ஷன் வந்து முப்பது பர்சன்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மருந்தில் ஒரு ட்ரையல் கொடுத்துட்டு முடியாதவங்களுக்கு தான் அவங்க ஹார்ட் ஃபங்க்ஷன் பதிமூணு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் இருக்குது, இம்ப்ரூவே ஆகலை, எல்லா விதமான மருந்துகளும் நம்ம கொடுத்துட்டோம். இருதய ஃபங்க்ஷன் இம்ப்ரூவிங் ட்ரக்ஸும் சிக்ஸ் மந்த்ஸ் மேலே கொடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாதவங்களுக்கு தான் நம்ம ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் அனுப்புகிறோம்.
அந்த மாதிரி நம்ம ரெஃபர் பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து இன்னொருத்தங்கள்ட்ட இருந்து இருதயம் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு அவங்க ஒருவேளை பிரெயின் டெத் ஆயிருக்காங்க, அவங்க ஆல்ரெடி வில்லிங், அவங்க அட்டெண்டர்ஸ் வந்து பேரண்ட்ஸோ இல்லை அவங்க சில்ட்ரனோ வில்லிங் அந்த ஹார்ட்டை டொனேட் பண்ணுறதுனா அதை ஏர்லிஃப்ட் பண்ணுறாங்க. ஈவன் ஆம்புலன்ஸு ரொம்ப அதுக்குன்னு ஸ்பெஷல் இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து அதுக்கான டீம் இங்கேயும் ரெடியாக இருக்கணும், டிரான்ஸ்பிளான்டேஷன் டீம். இது வந்து இருதய ஓப்பன் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அவங்க தான் இது பண்ணுறாங்க. இது எங்களுக்கு அடியில் வருது. நாங்கள் வந்து எந்த பேஷண்ட் வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு சூட்டபிள் அதை அசஸ் பண்ணி இதை வந்து ஓப்பன் அறுவை சிகிச்சை, அதாவது அறுவை சிகிச்சை நி நிபுணர் இருக்காங்களா, இறுதி அறுவை சிகிச்சை நிபுணருக்கு நாங்கள் இவங்களை அனுப்புகிறோம், அவங்க பரிந்துரைக்கிறோம்.
பரிந்துரை பண்ணுவாங்க.
அவங்க வந்து இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு அவங்க தான் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண. அது வந்து இது வரைக்கும் ஓப்பன் சர்ஜரியில தான் பண்ணுவாங்க.
ப்ளூ பேபின்னு ஒரு வியாதி வருதுன்னு சொல்கிறாங்க. ப்ளூ கண்ணு அவங்களுக்கு ப்ளூ எல்லாமே இதுவாகிடும். ஆனால் ஒரு கு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான் உயிரோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இறந்து போவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிப்பட்ட நபர்களை நீங்கள் காப்பாற்றினது உண்டா?
ஆமாம் சார். இது என்ன அப்படின்னா பிறவிலேயே அவங்களுக்கு வந்து அவங்க நான் சொன்னேன்ல ரெண்டு அறைக்குள்ள ரத்த மிக்ஸ்அப் கலக்கிறது, இடது இடது பக்கத்தில் உள்ள ரத்த இருதய அறைக்கும் வலது பக்கத்தில் இருக்கிற இரு இருதய அறைக்குள்ள ஹோல்ஸ் இருந்துட்டு பிளட் மிக்ஸ்அப் ஆகுது. இது வந்து லெஃப்ட் டு ரைட் இருக்கிறது ரைட் டு லெஃப்டாக மாறிட்டுனா ப்ளூ ஆயிடுவாங்க.
ஓகே.
ஸோ அது சில பேர் வந்து அதாவது பிறக்கிறப்பவே ப்ளூ சைனாட்டிக் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். அதில் வந்து என்னென்னா இந்த டெட்ராலஜி ஆஃப் ஃபேலோ அந்த மாதிரி சில condition, transposition of great vessels, இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதை பிறந்து உடனே சில பேர் ப்ளூவாக இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாளில் ப்ளூ ஆவாங்க, ஒரு வாரத்தில் நீளமாக ஆவாங்க, கொஞ்ச நாள் கழித்து கூட நீளமாகும். ஸோ நிறைய வெரைட்டிஸ் அதில் இருக்குது. இவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா பிறப்புலேயே ப்ளூ ஆயிடுறாங்க. ட்ரங்கஸ் ஆர்டிரோசஸ் இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸில் வந்து ரெத் மெயினாக உள்ள இரத்த குழாய்கள் இருக்குல்ல, மகா தமனியும் இன்னொரு பல்மரி ஆர்டரின்னு சொல்கிறோம், இதுகளுக்கு நடுவில் கனெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா பிறக்கிறப்பே நீளமாக இருப்பாங்க. இந்த குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா மூச்சுத்திணறல் அதிகமாக இருக்கும். ஈவன் இந்த குழந்தைங்க தாய்ப்பால் குடிக்கிறப்ப அதிகமாக மூச்சுத்திணறல் வரும், நெற்றியில் வேர்க்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ நார்மலாக நம்ம குழந்தைங்களுக்கு நெத்தியிலலாம் வேர்த்து பார்க்க மாட்டோம். மூச்சுத்திணறல், ஃபெயிலியர் டு த்ரைவ்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாய்ப்பால் குடிக்கிறப்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க குழந்தை. அப்படின்னாலே அவங்களுக்கு ஹார்ட்டில் ஏதோ மேஜர் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இவங்க வந்து வளர்ந்து பெரியவங்கள ஆகுறதே ரொம்ப கஷ்டம்தான். பட் நம்ம அந்தந்த டைமில் நம்ம எக்கோ பார்த்துடணும். எக்கோ தான் best method. E C G echo simple, எந்தவித கதிர்களும் எதுவும் கிடையாது, குழந்தைங்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. ஒரு இசிஜி எக்கோ பார்த்துட்டோன்னா இது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு அறுவை சிகிச்சையா இல்லை இதை இதையீட்டு சிகிச்சை மூலமாக இதை சரி பண்ணலாமான்னு பார்த்துட்டு நம்ம அவங்கள அனுப்புனா நம்ம குழந்தைங்கள ஓரளவுக்கு ஒரு நார்மல் க்ரோத்துக்கு நம்ம கொண்டு வர முடியும்.
இப்போது இந்த இதய நோய் வந்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கும் சரி, இது மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்குன்னு சரி, நல்ல விஷயமும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கெட்ட விஷயமும் சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமும் ரொம்ப துக்ககரமான விஷயம் அதே மாதிரி சொ ஏன் மேடம் அது மாதிரி?
அதுதான் ரொம்ப முக்கியம். என்னென்னா நம்ம நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார்.
ஓகே
ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளையும் கண்டிப்பாக பாதிக்கும், மெயினாக ஹார்ட்டுக்கு. ஏன்னா இந்த நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்ப நம்மளோட ஹார்மோனல் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, அட்ரினலின் ட்ரைவ்னு சொல்கிறோம், adrenaline drive, cortisol levels increase ஆகும். இது எல்லாமே நம்ம இருதயத்துக்கு ரொம்ப நல்லதே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு கார்டியோமயோபத்தினே ஒன்று இருக்குது. ஸ்ட்ரெஸ் மூலமாக நம்ம இருதய ஓட ரத்த இருதயத்தோட தசை செயல செயல் இழக்க ஆரம்பிச்சு ஹார்ட் ஃபங்க்ஷன் கம்மியாயிரும். இவங்க கூட ஹார்ட் அட்டாக் மாதிரியே வருவாங்க. இது ப்ரிடாமினண்ட்டாக பெண்களில் ரொம்ப காமன். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் கார்டியோமயோபத்தின்னு ஒரு ஹார்ட் அட்டாக் மாதிரியே வருவாங்க. பட் ச ஆன்ஜியோ பார்த்தோன்னா நார்மலாக இருக்கலாம், ஆனால் நல்ல செஸ்ட் பெயினோட எக்கோவில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ், அது ஸ்ட்ரெஸ் கார்டியோமயோபத்தின்னு சொல்லுவோம். ஒரு பகுதியில் மட்டும் இந்த இருதய தசை செயல்படாமல் இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ஆனோம், டென்ஷன் ஆனோன்னா நம்ம இருதய துடிப்பு கூட ஆரம்பிச்சிடும். நார்மலாக இருதய துடிப்பு நான் சொன்ன மாதிரி அறுபது டு நூறு. நீங்கள் டென்ஷன் ஆனீங்கன்னா ஈவன் நூற்றி நாற்பது வரைக்கும் கூட போகலாம். அது ஹார்மோனல் சிம்பத்தட்டிக் டிரைவ் கூடுது. இப்போ நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு இருதயத்தில் ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு இருதய குழாயில் அடப்பு இருக்குது, எழுபது பர்சன்ட் அடப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து உங்கள் இருதயம் வந்து இந்த அறுபது ஹார்ட் பீட்டில் அது ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு இருக்கும். நூற்றி நாற்பதுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க, திரும்பி மாரடைப்பு வரலாம். திரும்பி அந்த இருதய துடிப்புக்கு இந்த ரத்த ஓட்டத்தால் சமாளிக்க முடியாது.
ஓகே
ஸோ அதனால தான் யாருக்கும் எஸ்பெஷலி எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியான எதுவோ ரொம்ப துக்ககரமான ஏதோ உடனடியாக நம்ம சொல்ல மாட்டோம். கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறப்ப அந்த ஹார்ட் ரேட் வந்து சடனாக எண்பதுலேருந்து நூற்றி நாற்பதுக்கு ஜம்ப் ஆகாது. ஸ்லோவாக அவங்க அதுக்கு உள்வாங்கி அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் ஸ்ட்ரெஸ் எதுவுமே கொடுக்கக்கூடாது.
ஓகே. இப்போ எதையும் தாங்க எதையும் சொல்கிறாங்க மேம். அதாவது எது சொன்னாலும் அவங்க எது பண்ணாலும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எதையும் வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான ஃபுட்டு என்னென்ன மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கணும் மேம்?
கண்டிப்பாக முதல்ல வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு, எல்லாருக்கும் டென்ஷன் தான் இந்த பரபரப்பான வாழ்க்கையில். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மனசை நம்ம மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கு அது ஒரு நல்ல காரியமாக இருக்கணும். பிடிச்சது வந்து ஒரு புகைப்பிடித்தல் அதெல்லாம் இருக்கவே கூடாது. மது அருந்துதல் அதெல்லாம் இல்லாமல் நல்ல உணவு வகைகள், அதாவது நார்மலாக விளையக்கூடிய காய்கறிகள், பயிர் வகைகள், பழங்கள், இதெல்லாம் நம்ம ப்ரிடாமினன்ட் நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகள், இதெல்லாம் தான் பெஸ்ட்டு. அதே மாதிரி நம்மளுடைய உணவு பார்த்திங்கன்னா காலை ஒரு ஒம்பது ஒம்பதரைலேருந்து ஈவினிங் சாயங்காலம் ஆறு ஆறரைக்குள்ளே சாப்பிட சொல்லிடுறாங்க. இதான் நம்மளோட பயாலஜிக்கல் கிளாக். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆறு ஆறரைக்குள்ளே சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஒரு ஏழரை அதுக்கெலாம் தூங்கக்கூட ஆரம்பிச்சிருவாங்க. பட் நம்மளோட லைஃபே இப்போ பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் நைட்டு பாதி பேருக்கு ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி லேட் நைட் நம்ம சாப்பிட்றத நம்ம தடுக்கணும். முக்கால்வாசி ஈவன் டாக்டர்ஸ் நான் சொல்லப்போனால் நம்மளோட lifestyle அந்த மாதிரி அமைது, ஐடி ஒர்க் பண்ணுறவங்க, நைட் டியூட்டி பார்க்குறவங்க எல்லாருமே லேட் நைட் சாப்பிட்றாங்க. ஸோ இப்போ என்னென்னா அதை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஆறு ஆறரைக்குள்ளே நம்ம சாப்பிட்டோம், அது ரொம்ப முக்கியம். அப்புறம் என்ன பதார்த்தம் அது கண்டிப்பாக நம்ம குறைக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா ரீஹீட்டட் ஆயில், ஆயிலை ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுறாங்க. பூரி பொரிக்கிறதுக்கோ பஜ்ஜி பொரி திரும்ப திரும்ப அதில் வந்து நல்ல அதாவது சிஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸாக மாறிடுது. அது வந்து ரொம்ப ஹார்ட்டுக்கு மிக மிக கெடுதலானது. ஸோ இது வந்து கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஆயில் பொரிச்ச ஐட்டத்தை அவாய்ட் பண்ணணும். அதுவும் ரீஹீட்டட் ஆயில் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸோ காய்கறி, கீரை, பயிர் வகைகள், நார்ச்சத்து அதிகமாக உள்ளது, பழங்கள் கூட ரொம்ப நல்லது. அரிசி உணவு முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட்டு, அதே மாதிரி இரவு உணவு வந்து ஆறு ஆறரைக்குள்ளே சாப்பிட்டோன்னா முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கலாம். இன்னொன்று யோகா, அது போக நடை நடைப்பயிற்சி, இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப அவசியம். இது ரெண்டும் ஒரு half an hour half an hour நம்ம ஆட் ஆன் பண்ணிக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இருதயத்துக்கு மிக மிக ரொம்ப நல்லது. இது போக நம்மளோட சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, கொழுப்பு சத்து, எஸ்பெஷலி கெட்ட கொலஸ்ட்ரால், எல்டிஎல், ட்ரைக்ளிசரைட்ஸ், இது எல்லாமே மிக மிக கம்மியாக இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா எழுபது கீழே எல்டிஎல் கொண்டு வர சொல்கிறாங்க. டிஜிஎல் ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்து நூற்றம்பது கீழே இருந்தது. இதையும் நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்து இரத்த கொதிப்பு நூற்றி இருபது எண்பது, நூற்றி முப்பது எண்பதுக்குள்ளே கொண்டு வந்து, சுகர் சர்க்கரை பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் எடுக்கிறது நூற்றி பத்துக்குள்ளே, சாப்பிட்டதுக்கப்புறம் உள்ளது நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுக்குள்ளே இருந்துக்கலாம். ஸோ இது எல்லாமே ஒரு ப்ளஸ் ஒரு நல்ல இரவு தூக்கம், நல்ல டீப் ஸ்லீப், ஆழ்ந்த உறக்கம், அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ், இதெல்லாம் நம்ம இருந்து நம்ம மனதையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கொண்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால் அதுதான் பெஸ்ட்டு ஹார்ட்டுக்குள்ளது.
Thank you madam. இவ்வளோ நேரம் எங்களோட எல்லா கொஸ்டின்ஸுக்கும், குறிப்பாக இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட் பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
Thank you.
பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எங்களோட நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் பணி சிறக்க எங்கள் வாழ்த்துக்கள் ma'am.
நன்றி சார். ஒரு Thank you sir. உங்களுக்கு ஒரு வாய்ப்பளை அளித்தமைக்கு மிக நன்றி.